அனைவருக்கும் வணக்கம். வெற்றிகரமாக பல இந்திய மக்களுடைய பல வருட கனவை மோடி அவர்களுடைய ஒரு முயற்சி, அதாவது அவர் மட்டுமே காரணம் கிடையாது, இருந்தாலும் இப்போ அவர் தான் வந்து பிரைம் மினிஸ்டராக இருக்கார். அவருடைய பெரும் முயற்சியால் வந்து அயோத்தியில் ராமர் கோயில் கட்டப்பட்டு திறக்கப்பட்டு விட்டது. இன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போது சரியான கூட்டம். இன்னைக்கு மட்டுமே வந்து 2.5 லட்சம் பேர் வந்து தரிசனம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து மோடி அவர்களால் மட்டுமே சாத்தியம் கிடையாது. ஆனால் அவர் ஒரு முக்கியமான காரணம். கண்டிப்பாக அவர் ஒரு இதுக்கு வந்து அவருடைய இது வந்து முயற்சி வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா ராமர் கோயில் அப்படின்னோடனே எல்லாரும் இப்போது ராஜராஜ சோழன், தஞ்சையில் ராஜராஜ சோழன் கட்டின ஆயிரம் வருஷங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய தஞ்சை பெரிய கோயிலையும் இப்போ இந்த ராமர் கோயிலையும் வந்து அதனுடைய கம்பேர் பண்ணி சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முழுவதும் கல்லாலே கட்டப்பட்டிருக்கு. ஐஐடி அதாவது மாணவர்களுடைய ஒரு ஐடியாவில் கட்டப்பட்டிருக்கு. இது வந்து எல்லா விதமான இயற்கை இதையும் வந்து சீற்றங்களையும் வந்து தாங்கக்கூடிய அளவில் 1000 வருஷங்களுக்கு மேலே இந்த கோயில் வந்து நிலைத்து இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் எல்லாரும் நினைவு வச்சிருக்கிறது ராஜராஜ சோழன் கட்டின அந்த தஞ்சை பெரிய கோவில். அவருடைய பெரிய முயற்சியினால தான் வந்து அந்த கோயில் கட்டப்பட்டது. அவர் பேரை வந்து இன்னமும் சொல்லிட்டு இருக்காங்க. சோழர்கள்லேயே வந்து சோழ பேரரசு, ஒரு சோழ அரசர் அப்படின்னு சொன்னானே இன்னைக்கு எல்லாருக்குமே வந்து உடனடியாக நினைவுக்கு வர்றது யாருன்னு கேட்டிங்கன்னா ராஜராஜ சோழன் மட்டும்தான். அது மாதிரி இப்போ வந்து ராமர் கோயில் வந்து ஒரு 1000 வருஷங்களுக்கு மேலே அது 1000 வருஷங்களுக்கு மேலே தாங்கி இருக்குது அப்படின்னா மோடி அவர்களுடைய பெயர் வந்து அந்த இடத்துல முக்கியமாக எல்லாராலும் நினைவு கூறப்படும். 1000 வருஷங்களுக்கு மேலே இருக்கிற மனுஷங்க, 1000 வருஷங்களுக்கு அப்புறம் வரக்கூடிய மனுஷங்களால் வந்து மோடி அவர்களுடைய பேர் வந்து நினைவு கூறப்படும் அப்படிங்கிறது வந்து இன்றைக்கி எல்லாரும் அதை ஒரு செய்தியாக சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க ராமர் கோயிலை வந்து அயோத்தியில், ராமர் பிறந்த இடமான அயோத்தியில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணி பெரிய அளவில் திறந்திருக்காங்க. உலக மக்கள், உலக தலைவர்கள் எல்லாருமே வந்து இந்த விஷயத்தை வந்து ஒரு பெரிய இதாக பார்க்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் அடுத்து வரக்கூடிய எலெக்ஷன்லேயும் வந்து இது வந்து ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்கும். இந்து மக்களுடைய ஓட்டுகள், பெரும்பான்மையான ஓட்டுகள் வந்து மோடி சார்ந்த பாஜகவுக்கு கிடைக்கும். அடுத்த மூன்றாவது முறையாக மோடி அவர்களே வந்து பிரைம் மினிஸ்டராக வருவார் அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒரு பெரிய செய்தியாக இருக்குது.
அது வந்து ஏப்ரல் மே அதில் எலெக்ஷன் இது பண்ணது போல தான் எந்த அளவுக்கு அதனுடைய வெற்றி, எந்த அளவுக்கு மக்கள்கிட்ட இந்த இது வந்து விஷயம் வந்து ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறது வந்து தெரியும். இருந்தாலும் மோடி அவர்கள் நினைச்சதை சாதிச்சிட்டாரு அப்படிங்கிறத தான் வந்து சொல்லணும். இது வந்து அவருக்கு மட்டும் கிடைச்ச வெற்றியாக வந்து சொல்ல முடியாது. மொத்த இந்தியாவில் இருக்கக்கூடிய மொத்த மக்கள் எந்த ஒரு மத இதையும் பார்க்காம மொத்தமான இந்திய மக்களுக்குடைய ஒரு சாதனை, ஒரு வெற்றியாக தான் பார்க்கணும் அப்படிங்கிறது தான் வந்து இந்த நேரத்தில் பதிவு செய்யப்பட வேண்டியது. நன்றி. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி. நிறைய பேர்கள் வந்து ஒரு எல்லாருக்கிட்டையும் ஒரு வேண்டுகோள், வீடியோ பார்க்குறீங்க, தயவு செய்து எனக்காக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சேனலை. இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நாகரிகமான கமெண்ட்டை வந்து நான் வரவேற்கிறேன். நன்றி.